வணக்கம். தவெகவின் இரண்டாவது மாநாட்டிற்கு தேதி குறிப்பு. பிப்ரவரி 2ற்குள் மாவட்ட செயலாளர்கள் பதவியை நியமிக்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் கடந்த ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி டுவிட்டரில் அறிவிக்கப்பட்டது. இந்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்தவுடன் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஓராண்டு நிறைவு பெறுகிறது. எனவே பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதிக்குள்ளாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாவட்ட செயலாளர்களை நியமித்து விட வேண்டும். மேலும் அதன் பின்பு தொடர்ச்சியாக கட்சியினுடைய கிளைக்கழகம், ஒன்றியம், சார்பு நிலை அணி என அனைத்தையும் உருவாக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் கட்சியினுடைய கட்டமைப்பு வலுப்பெறும். எனவே அதற்குள்ளாக எனக்கு மாவட்ட செயலாளர் பதவியை நிறைவு செய்து தாருங்கள் என விஜய் கேட்டுக்கொண்டதாகவும், மேலும் மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் பொழுது அவர் ஏற்கனவே விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தவரா, மக்கள் இயக்கத்தில் பணி செய்தவரா, அந்த பகுதியில் எந்த அளவிற்கு அவர் மக்கள் இயக்கத்தில் பணி செய்துள்ளார், அவருக்கு குற்ற பின்னணி உண்டா, அவர் மற்றவர்களோடு இணக்கமாக இருந்து வருகிறாரா, அனைவரையும் அனுசரித்து செல்வாரா போன்றவற்றை அலசி ஆராய்ந்து தீர்க்கமான முடிவு எடுத்த பின்புதான் மாவட்ட செயலாளரை நியமிக்க வேண்டும். ஏனெனில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று மாவட்ட செயலாளரை அறிவித்துவிட்டால், அவர்கள் வலிமையற்றவர்களாக இருந்துவிட்டால் அவர்களை மாற்றுக் கட்சியினர் தங்கள் கட்சிக்கு இழுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் கட்சியினுடைய பலம் குறையும். இது மாற்றுக் கட்சிக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிவிடும். இவற்றை உணர்ந்து வலிமையானவர்களை மாவட்ட செயலாளராக அறிவியுங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முதல் மாநாடு நடைபெற்று 3 மாதங்கள் நிறைவு பெற்ற பின்பும் கூட இதுவரையிலும் மாவட்ட செயலாளர்களின் பொறுப்புகளை நியமிப்பதில் மிகுந்த இழுபறி நிலவி வருகிறது. அதற்கு காரணம் என்ன என்றும் பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் பதவிக்கு பல பேர் விண்ணப்பித்துள்ளார்கள். அவர்கள் அனைவருமே விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள், மக்கள் இயக்கத்தில் இருந்தவர்கள். இவர்கள் அனைவருமே பொறுப்பை எதிர்பார்க்கின்றார்கள். எனவே யாரை அந்த இடத்தில் அமர்த்துவது என்பது மிகப்பெரிய சிக்கலாக உள்ளது. மேலும் ஒரு சிலர் புஸ்ஸி ஆனந்தோடு நெருக்கமாக இருந்தால் போதும், புஸ்ஸி ஆனந்த் சொல்பவர்கள் தான் மாவட்ட செயலாளர், எனவே புஸ்ஸி ஆனந்தை கவனித்தால் போதும் என்பது போன்று செயல்பட்டு வருகிறார்கள். இந்த குளறுபடிகளால் தான் இதுவரையிலும் தீர்க்கமாக மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க முடியாமல் இருந்து வருகிறது என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் விஜய் அவர்களோ வரும் பிப்ரவரி 22ஆம் தேதி கட்சிக்கான இரண்டாவது மாநாட்டை அறிவிக்க உள்ளோம். அப்பொழுது கட்சி ஓராண்டை நிறைவு செய்கிறது. அதற்கு முன்பாக பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ளாக மாவட்ட செயலாளர்களை இறுதி செய்து அறிவித்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இரண்டாவது மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடியும். இரண்டாவது மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாக நான் எனது இறுதிக்கட்ட படப்பிடிப்புகளை முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன். பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டால் அதன் பின்பு பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் ஆண்டு நிறைவு விழா மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டை அறிவிப்போம். இந்த மாநாடு நடைபெற்று முடிந்த பின்பு விஜய் அவர்கள் தொடர்ந்து மக்களை சந்தித்து அவர்களுக்காக அரசியல் செய்வார். இதுவரையிலும் விஜய் அவர்கள் பனையூரை தாண்டவில்லை. பனையூரில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். ஏதாவது ஒரு தலைவர் பிறந்த நாள் என்றாலும் நினைவு நாள் என்றாலும் தனது அலுவலகத்திலேயே அவர்களது திருவுருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு விட்டுவிடுகிறார். இதனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் விஜய் அவர்கள் அலுவலகத்தை தாண்டி வெளியே வருவதில்லை என பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் தனது இறுதிக்கட்ட படப்பிடிப்பை முடித்துவிட்டு தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாகவும், அதற்குள்ளாக மாவட்ட செயலாளர்களினுடைய பொறுப்பு, சார்பு நிலை, கிளைக்கழகம், ஒன்றியம் போன்றவற்றை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இவற்றை நிறைவு செய்வதற்கு தொடர்ந்து தடுமாறி வருவதாகவும் குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. காரணம், மக்கள் இயக்கமாகவோ அல்லது ரசிகர் மன்றமாகவோ இருந்தபோது விஜயனுடைய ரசிகர்கள் மட்டுமே இருந்தார்கள். தற்பொழுது கட்சியாக மாற்றப்பட்டவுடன் பல பேர் அந்த பதவிக்கு போட்டியிட முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் மிகப்பெரிய சேலஞ்சாக உள்ளது. இவற்றை சமாளித்து திறமையான ஒருவருக்குத்தான் மாவட்ட செயலாளர் பதவியை வழங்க வேண்டும். நாம் அவசரகதியில் மாவட்ட செயலாளர்களை அறிவித்து விட்டால், அவர் வீக்கானவராக இருந்துவிட்டால் மாற்றுக் கட்சியினர் அதை வைத்தே அரசியல் செய்வார்கள், நம்மை குற்றம் சுமத்துவார்கள், சில பேரை நமது கட்சியிலிருந்தே இழுத்துக் கொள்வார்கள். இதனால் தான் தாமதமாகிறது என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.